உன் மனநிலையில் ஏன் இந்த மாற்றம்? உன் இயல்பு நிலையிலிருந்து மாறி ஏன் இப்படி எதையும் உணராதது போல, வாழ்க்கையே மரத்து போனது போல ஏன் இந்த தோற்றம் உனக்கு? நீ நிறைய விஷயங்களை மாற்ற வேண்டியதாய் உள்ளது. உன் கோபம், அவசர புத்தி, சகிப்புத்தன்மையில்லாத நிலை, எதற்கெடுத்தாலும் எரிச்சலான எண்ணம், அகங்காரம், இவற்றை நீ மாற்றினாலே நிம்மதியான சந்தோஷமுடைய வாழ்க்கையை நீ வாழ்வாய். மற்றவர்கள் உன்னை காயப்படுத்தி உன்னை புறம் கூறினாலும் நீ நகர்ந்து வந்துவிடு. நீயும் அதையே செய்யாதே. பிறகு என் பிள்ளையான உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? உன் பக்தி உண்மையானது, உன் அன்பு தூய்மையானது. அதில் எந்த குறையும் காண முடியாது. நடக்கின்ற மாயையும் கர்மாவும் தான் உன் நிலையை தாழ்த்த செய்கிறது குழந்தையே. ஆனால் நீ உயிராய் நினைக்கும் உன்னுடைய முழு முதற் கடவுளான எனக்கு தெரியாமல் எப்படி இருக்கும் உன் சூழ்நிலை? உன்னை புரிந்து கொள்ளாமல் நான் எப்படி இருப்பேன்? உன்னோடு நான் எப்போதும் இருப்பேன். உன் மனவலியை போக்கி உன் முகத்தில் புன்னகையை மலர செய்யும் செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். இந்த நொடியை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு மகிழ்ச்சியாக இரு. நான் கொடுக்கப் போகும் இன்பத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இனிய நிகழ்வுகள் இனி உன் இல்லத்தில் நடக்கும். என்னுடைய பிள்ளைகளான நீங்கள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது என் கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்காக புன்னகைத்து கொண்டு காத்திருக்கிறேன் குழந்தையே. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையை கடந்து செல்ல நிறைய பாடங்களை நீ பயில வேண்டும். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். உன் கஷ்டங்கள் தீரும் நேரம் வந்து விட்டது. என் அருளும் அன்பும் ஆசிர்வாதமும் உனக்கு கிடைக்கும் நேரமும் வந்துவிட்டது. இன்னும் கொஞ்சம் மட்டும் பொறுமை காத்துக்கொள். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும். அந்த பயம் மனதில் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். அதனால் எதற்காகவும் பயப்படாதே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் உன் கடமைகளை நீ செய். நிச்சயம் உன்னுடைய இந்த நிலை மாறி நீ வெற்றி பெறுவாய் குழந்தையே. இனி உன் வாழ்வில் மோசமான நேரங்கள் நீடிக்காது. உன்னுடைய மகிழ்ச்சி திரும்பி வரப்போகிறது. நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். எக்காரணம் கொண்டும் நீ என்னை நிராகரித்து விடாதே குழந்தையே. தனியாக போராடுகிறேன், வெற்றி பெறுவேனா என்று நினைக்காதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். உனக்குள் நான் அல்லவா இருக்கின்றேன். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். நீ சொத்து சேர்த்து வைக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் எவர் குடும்பத்தையும் கெடுத்து பாவத்தை சேர்க்காமல் வாழ்ந்து மறைந்து விட வேண்டும்.
ஏனென்றால் சுமக்கப் போவது உன்னுடைய வாரிசுகள் மட்டுமே. அதை எப்போதும் உன் நினைவில் வைத்துக்கொள். ஏன் இப்படி உன்னை நீ கடுமையாக வருத்திக் கொள்கிறாய்? நீ இப்படி உன் உடலை வருத்தி கொண்டு என்னை வழிபடாதே. நான் உனக்கு துணையாக உன்னுள்ளேயே தான் இருக்கின்றேன். அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா? நான் என்றுமே உன் வேண்டுதலை அலட்சியப்படுத்தவில்லை. ஆனால் நீ இப்படி உன்னை வருத்திக் கொள்வதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உன்னுடைய துயரங்கள் எல்லாம் நீங்க வேண்டி நீ முழுமையாக நம்பும் என்னை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய், சரிதானே? உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கின்றாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதை போலவும் இப்போது நீ உணர்கின்றாய். அனைத்தையும் நான் அறிவேன். சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கின்ற காலகட்டத்தில் தான் நீ இருக்கின்றாய். உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனையான காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் நான் இங்கு போராடி கொண்டு இருக்கிறேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள். உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். இறை நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு. எல்லாம் கூடிய விரைவில் மாற்றியமைக்க உனக்கு நான் இருக்கின்றேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை தாழ்த்த என்று நினைத்து கொள்ளாதே. உனக்கான அழகிய வாழ்க்கை காத்து கொண்டு இருக்கிறது. அந்த வாழ்க்கை எல்லா ரணங்களுக்கும் மருந்தாய் அமையப் போகிறது. இன்னும் பல மாற்றங்கள் இருக்கிறது குழந்தையே அரங்கேறுவதற்கு. அந்த அழகிய நாட்களை எதிர்நோக்கி காத்து கொண்டு இரு. உன் வாழ்க்கையில் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் நான் கொடுக்கும் சீதனம் அது. உனக்கான எல்லாம் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டு இருக்கிறது. நீ உயர்ந்து வளரப் போகிறாய். சிரித்த முகத்தோடு காத்து கொண்டு இரு தங்கமே. உன்னையும் உன் வாழ்க்கையையும் நிறைவுடையதாய் நான் ஆக்குவேன். உன்னிடத்தில் அனைத்து நல்ல பண்புகளையும் நான் கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலன்களை நான் கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமாகின்றது. நம்பிக்கையை கைவிட்டு விடாதே. என்னை நம்பு. யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ வாழ பிறந்திருக்கின்றாய். வாழ்வை அனுபவித்து வாழ வேண்டும். அதற்கு தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு விதமான சூழல்களையும் நீக்கி எல்லாவற்றிலும் சம்பூரணமாக வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். என் விருப்பம் உன் வாழ்க்கையில் நடைமுறைக்கு வர வேண்டும் என்றால் நான் உன் மனதில் இருக்க வேண்டும். நான் உன் மனதில் இருப்பதை எப்படி அறிந்து கொள்வது என நீ கேட்கலாம். எந்த மனதில் அமைதியும் சாந்தமும் நிலவுகிறதோ, எந்த மனம் எப்போதும் அன்பினால் நெகிழ்கிறதோ, எந்த மனம் எப்பொழுதும் பொறுமை காக்கிறதோ, எந்த மனம் அனைத்தையும் சகிக்கிறதோ அந்த மனதில் நான் இருப்பேன். சில நேரங்களில் கஷ்டம் கலங்க செய்யும்.
வேதனை திகைக்க வைக்கும். பிரச்சனைகள் மூழ்கடிப்பது போல தெரியும். ஆனால் திகைக்க கூடாது. எதையும் முன் ஜென்மத்து வினையென எடுத்துக்கொண்டு இனி வரும் நாட்களில் நன்றாக இருப்பதற்காக இந்த நிலையை நான் தருகிறேன் என ஏற்றுக்கொள். நான் உனக்கு எதையும் செய்யவில்லை என கதறி அழுத நாட்கள் உண்டு. அழுத நாட்கள் முடிந்து போகும். ஆனந்தமான காலம் உனக்காக காத்திருக்கிறது. மரம் இலைகளை உதிர்க்க ஆரம்பித்து மொட்டையாகி நின்றால் மரம் பட்டுவிட்டது என நாம் பதறுவது இல்லை. இது இலையுதிர் காலம், இனி வசந்த காலம் வரும் என்பதை நினைத்து காத்திருப்போம் அல்லவா? அதே போல இந்த துன்ப நாட்களும் உனக்கு முடிவுக்கு வந்து இன்பம் சேரப்போகிறது. அன்றைக்கு நீ தகுதியாக இருப்பதற்காக இந்த கஷ்டம் என்ற பயிற்சி அளிக்கப்படுகிறது. என் தங்கமே, உனக்காக நான் வகுத்த வழியில்தான் நீ பயணிக்கின்றாய். பயமின்றி முன்னேறு. வரும் தடைகள் எல்லாம் உன் நலனுக்காகத்தான். உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் நீ கனவிலும் நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்து தருவேன். என் நாமம் உச்சரிப்பவர், என்னை வணங்குபவர், என் நிகழ்ச்சிகளையும் வாழ்வை பற்றியும் எண்ணி என்னை நினைவில் இருத்திக் கொள்பவராகியோர் உலகப் பொருட்கள் உணர்ச்சிகளில் கவனம் செலுத்த மாட்டார்கள். என் அடியவர்களை சாவின் வாயிலிருந்தும் நான் இழுத்து விடுவேன். உன் வாழ்வில் நிகழ்பவை நிகழ்ந்தவை இனி உன் வாழ்வில் நிகழும் அனைத்து செயல்களுக்கும் நானே பொறுப்பாவேன். உன் கடமைகளில் மட்டும் கவனம் செலுத்து. கனவிலும் நீ நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்து தருவேன் குழந்தையே. வாழ்வின் கடைசி வரை நினைத்து அன்பு செலுத்தி இறுக்கமாக பிடித்து கொள்ள வேண்டிய ஒரே உறவு நான் உன் முருகன் மட்டும்தான். எப்போதும் உன்னை விட்டு போகாத, எப்போதும் உன்னை விட்டு கொடுக்காத உறவும் நான் தான். உன் வாழ்வில் முக்கியமான உறவு என்றால் அது உன் தந்தை முருகன் நான். நீ கண்ணீர் விடும்போதெல்லாம் என்னை நினைவில் கொள். நான் உன் பக்கத்தில் உனக்கு துணையாக என்றுமே இருப்பேன். கற்பனைக்கும் எட்டாத கவலைகள் எல்லாம் உனக்கு எதற்கு என் தங்கமே? எதிர்கால பயம் என்பதே வேண்டாம். இன்றைய நாளை நிம்மதியோடு வாழ பழகிக்கொள். உன் எதிர்கால தேவைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செய்வேன்.
பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு மறதிதான்னு சொல்வாங்க. நல்லதோ கெட்டதோ எதா இருந்தாலும் அதை அனுபவிச்சு தீர்த்த பின் அதை மறந்துடணும். எதுவும் நடக்காதது போல இருந்துக்கிட்டு புதிய ஒன்றை யோசிக்கணும். அந்த புதிய ஒன்று ஆனந்தத்திற்கு நம்ம அழைச்சிட்டு போவதாக இருக்கணும். நிறைய விஷயங்கள்ல மறதி இல்லாததால் தான் நிம்மதி என்ற உணர்வு நம்மிடம் இல்லாம போகுது. எதிர்பார்ப்பு என்ற ஒன்று தோன்றி நிம்மதியை நிலக்குலைக்குது. ஏமாற்றம் என்ற பாதிப்பு நம்மளை திசை திருப்பி நிம்மதி என்ற உணர்வை பறிச்சுக்குது. படபடப்பு, பதைப்பதைப்பு, கோபம், பழிவாங்கும் எண்ணம், பொறாமை இதை எல்லாத்தையும் தூண்டி விடுது. இதையெல்லாம் தவிர்க்க வேணும்னா நேற்றைய சூழலை இன்னைக்கு மறந்துதான் ஆகணும். யதார்த்தத்துல மட்டுமே நாம வாழ கத்துக்கணும். மறதி கை கூடாத நேரத்துல மன கட்டுப்பாட்டை பிரயோகிக்க கத்துக்கணும். பாதிப்புகளை நினைச்சுக்கிட்டே இருக்காம மனச கட்டுப்பாட்டுகளை வச்சுக்கணும். நமக்கு பிடிக்காத ஒண்ணு நடந்தா உடனே எதிர்ப்பை வெளிக்காட்டும் நிலைய நம்ம மாத்திக்கணும். கசப்பை வெளிப்படுத்தும் விதமா பழி வாங்குதல் போன்றவற்றை நாம் செய்யறத தவிர்த்துக்கணும். விமர்சனம் செய்யறத விட்டுடணும். இப்படி விட வேண்டியதை விட்டுட்டா நம்ம கிட்ட வர வேண்டியது வரும். நமது இந்த செயலால என்ன நன்மை கிடைச்சிடும்னு யோசிச்சா நாம் பிறரை பாதிப்புக்கு ஆளாக்க மாட்டோம், நாமும் பாதிக்கப்பட மாட்டோம். இல்லைன்னா பாதிப்புகள் நமது மனதை கொந்தளிக்க செஞ்சு ஆனந்தம் என்ற உணர்வையே அடியோட சாச்சிடும். நடந்ததை நினைச்சுக்கிட்டே இருந்தா நிம்மதி எப்போதுமே கிடைக்காது. மனசுல தெளிவும் பிறக்காது. நமது மனசை மாத்திக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் அட போடா போனா போகட்டும்னு நினைக்கத்தான் போறோம். அது நடந்து வெகு காலத்திற்கு பிறகு இப்படி நினைக்காம உடனே நினைச்சா விளைவு நல்லா இருக்குமே. வாழ்நாள்ல எத்தனையோ அனுபவங்களை நாள்தோறும் நம்ம அனுபவிச்சுக்கிட்டே தான் வரோம். இதை நினைவுல வச்சிருந்தா நல்லது நடக்குமா? அதை அப்படியே விட்டுடணும். இதற்கு மனசை மாத்துவது தான் ஒரு மகத்தான வழி. உன்னை நினைச்சு நான் கவலைப்படுறதா இல்ல வருத்தப்படுறதா? நீ என்னை பார்க்கும்போது கண்ணுல ஆனந்தமும் மனசுல வேதனையும் தெரியுது. என் பிள்ளை நீ வேதனைப்படலாமா? உனக்கு நான் இருக்கேன். உன் மனசுங்கிறது குழந்தையின் மனசு மாதிரி பளிங்கி போல பளிச்சுன்னு தெளிவா இருக்கு. ஆனா நீயும் அதை உணராம தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு புலம்பி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க. இந்த உலகுல தவறு செய்யாதவங்கன்னு யாருமே இல்லை. சிலர் தெரிஞ்சும் சிலர் தெரியாமலும் தவறு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கான சூழ்நிலை, நேரம், அவங்களின் வினையின் பயனால செய்த தவறுக்கு மனவலியும் வேதனையும் அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உன் மனசுல ஏற்படுற அனைத்திற்கும் பொறுப்பு நான் தான். உன் தவறை நினைச்சு நீ ரொம்பவே வருந்துற, திருத்திக்கவும் முயற்சிக்கிற. அது அப்படியே நடக்கும். உன்னை நல்வழிப்படுத்தவே நான் ஜென்ம ஜென்மமா உன்னை பின்தொடர்ந்துகிட்டு வரேன். நிறைவான வாழ்க்கை அப்படிங்கிறது யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைக்கிறது இல்ல. பல மோசமான துன்பம் நிறைஞ்ச சூழ்நிலைகளை கடந்தாதான் நிறைவான வாழ்க்கை என்ற கனி உன் கையில் வரும். விரைவில் அந்த கனி உன் வாழ்வை நிறைவுள்ளதா மாற்றும். மனசுல நிம்மதியுடனும் முகத்துல நிறைவான புன்னகையுடனும் என்னை நீ காண வருவ. நீ இப்போ அனுபவிக்கிற கஷ்டங்கள், நஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள், அவமானங்கள் அனைத்துமே நீ இறுதியில என்கிட்ட சேர்றதுக்கான ஒரு பயிற்சி தான். நான் உனக்கு கொடுக்க இருக்கிறது காலதாமதமா இருந்தாலும் அதை எந்த காலத்திலும் யாராலும் அழிக்க முடியாது. உனக்கான சரியான நேரம் வரும்போது கண்டிப்பா நான் உனக்கு காட்சி தருவேன். நீ இந்த சாயப்பாவோட குழந்தை. உன்னை அசைச்சு பார்க்கறவங்கள சாய் அசைச்சு பார்ப்பார் என்ற நம்பிக்கையோட நீ இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவ. என்னையே துணையா கொண்டு என் மீது நம்பிக்கையா இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா நான் நியாயத்தை செய்வேன். அவர்கள் இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு நான் உறுதியா உறுதுணையா துணையா இருப்பேன். நீ இப்போ என் மேல கோபமா இருப்பங்கிறது எனக்கு தெரியும். உரிய நேரத்துல உன் வாழ்வை நான் கோபுரமா உயர்த்துவேன். நான் உன்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிட்டே இருக்கேன். நீயும் நிராகரிச்சுக்கிட்டே போறியேன்னு நீ என்கிட்ட கலங்குவது எனக்கு நல்லா புரியுது. என்னை வணங்கும் உந்தன் கையை எந்த காரணத்துக்காகவும் வேறு யார் முன்னாடியும் கையேந்த விட மாட்டேன். நம்பிக்கையோட இரு. உனக்கு எது நன்மையோ அதை உனக்காக நான் உருவாக்கி தருவேன். என்ன நடந்துருமோன்னு எதுக்காகவும் அஞ்சாத. இனிமே உன் வாழ்க்கையில அற்புதமான அதிசயம் நடக்க போகுது. உன் இல்லம் தேடித்தான் நான் வந்துகிட்டு இருக்கேன். நாளை முதல் உன் வாழ்க்கை சக்கை போடு போட போகுது. நான் என்னுடைய பக்தர்கள் அனைவரின் அந்தரங்க ஆட்சியாளனாக அவர்களது இதயத்துல வசிக்கிறேன். கொஞ்ச நாளாவே நீ உன் வியாபாரத்துல அடி மேல அடி வாங்கும்போது நான் கவனிச்சுக்கிட்டே தான் வரேன். நெருக்கடிகள்ல சிக்கி நீ சின்ன பின்னமாகும் போது நீ படும் துயரத்தை காண முடியாம நான் ஊமையா உன் கூட வந்துகிட்டு இருக்கேன். பொறுக்க முடியாம என்னைக்கு உன் கோபத்தை என் மேல காட்ட போறியோன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அதே போல இன்னைக்கு உன் கோபம் முழுவதையும் என் மேல கொட்டிட்ட. என்னை வணங்குறதுனால, என்னை நம்புறதுனால உனக்கு ஒண்ணுமே நடக்கலன்னு நீ நினைச்சிட்ட. அந்த வேதனையில நீ ஏதேதோ பேசிட்ட. இனி உன் முகத்துல நான் முழிக்கவே மாட்டேன்னு நீ என்னை பார்த்து சொல்லிட்ட. என் இதயம் ரொம்பவே காயமாயிடுச்சு. உன்னை இந்த நிலைமையில விட்டுட்டு போகவா நான் உன் கூட இருக்கேன்? குழந்தைங்க என்ன சொன்னாலும் பெத்தவங்களுக்கு அது பெருசா தெரியாது. நானும் உனது நடவடிக்கைகளை உன் தந்தையா நின்னு அனைத்தையும் பொறுத்துக்கிட்டேன். நான் நல்லவன் தானே, யாருக்கு என்ன தீங்கு செஞ்சேன்? எனக்கு இந்த நிலைமை ஏற்பட ஏன் இப்படி என்னை விட்டுட்டேன்னு நீ கதற. தசரதராமன் யாருக்கு தீங்கிழைச்சான்? 14 வருஷம் வனவாசம் போறதுக்கு. பொய்யே பேசாத ஹரிச்சந்திரனுக்கு ஏன் கஷ்டம் வந்துச்சு? நீ மட்டும்தான் வாழ்க்கையில கஷ்டங்களை சந்திக்கிறியா? வெளியில வந்து பாரு, எத்தனை பேரு எதிர்நீச்சல் போடுறாங்கன்னு. ஒண்ணு மட்டும் நினைவில் வச்சுக்கோ, உன் கர்ம வினைகளை நீ தான் கழிக்கணும். உனக்கு வர இருந்த பேராபத்துக்களை வியாபாரத்தில் நஷ்டம் என்ற நிலை வர திசை திருப்பி இருக்கிற. வேறு கஷ்டங்கள் வந்தா நீ தாங்குவியா? உன் குடும்பத்தினர் தாங்க மாட்டாங்க. ஆனா என்னைக்கும் உன்னை ஓட்டாண்டியாக அடுத்தவனிடம் கை நீட்டி நிற்கும்படியான சூழ்நிலைய நான் உனக்கு தர மாட்டேன். இப்படியே கொஞ்ச நாள் உன் கஷ்டங்களை சமாளி. அதுக்குள்ள உனக்கு நல்ல ஒரு திருப்பம் உன் வியாபாரத்துல ஏற்பட வழிவகை செய்யற. என்ன நீ முழுமையா நம்பணும். என்னை நம்பி அடைக்கலமானவங்களை என்னைக்கும் நான் கைவிட மாட்டேன். இது காலத்தின் கட்டாயம், விதிக்கப்பட்ட விதி. எங்கோ யாருக்கோ பிறந்து யார்கிட்டயோ வளர்ந்து பிரிஞ்சு உனக்காக அவதரிச்சவனா. உனது பாரங்கள் அனைத்தையும் நான் சுமக்கலைன்னா உனது நிலைமை என்ன ஆகிருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. உன்னை நீ படும் வேதனையிலிருந்து உன்னை விடுவிக்கிறதுக்காகத்தான் நான் அவதரிச்சிருக்கேன். யார்கிட்டையும் வாக்குவாதம் செய்யாம இருக்க பழகிக்கோ. கோபத்தை அறவே தவிர்த்துடு. தலைக்கு ஏறிட்டா அடக்குவது கடினம். நிதானமாக முடிவெடுத்து செயல்படு. எனது அனுமதி இல்லாம எதுவும் நடக்காது. எவரையும் நெருங்க விட மாட்டேன். எனது அனுமதி இல்லாம நீ செய்துகிட்டு இருக்கும் பணி எதுவா இருந்தாலும் அதிலிருந்து நீயா விலக நினைக்காத. தேவையில்லாம உன்னை நீ குழப்பிக்காத. என்ன கேட்காம எந்த முடிவையும் அவசர அவசரமா எடுக்க வேண்டாம். அனைத்தையும் நான் அறிவேன். எல்லாம் நன்மைக்கே. எனது நாமத்தை நீ சொல்லிக்கிட்டே இரு. நான் இன்னைக்கும் நீ இருக்கும் திசையில அவதரிச்சுக்கிட்டே இருக்க. எவர் நினைச்சாலும் தடுக்க முடியாது. எல்லா இடத்துலையும் நான் உனக்காக ஜீவிச்சுக்கிட்டே இருக்கேன். உன்னை நீயே நீ யாருன்னு கேட்டு உணர்ந்துக்கோ. மனதை ஒருநிலைப்படுத்து. உன்னை நீ மாத்திக்க பழகு. எப்போ என் மண்ணுல உன் காலடி பட்டுச்சோ அப்போவே உனது கர்ம பலன்கள் அனைத்தும் விலகிடுச்சு. நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் நான் போக்கிட்டேன். படிப்படியா அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். நீ விரும்பிய வாழ்க்கைய நீ வாழத்தான் போற. அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயர்ந்த நிலைக்கு வரத்தான் போற. உன்னை நான் என்னைக்கும் கைவிட மாட்டேன். உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது உனக்கு முன்பாக நான் அமர்ந்திருக்கிறத நீ ஆனந்தமா சந்தோஷமா கண்டு களிக்க போற. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு, நம்பிக்கையோடையும் இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. அப்பா நான் இருக்கிறேன். என்னுடைய கதைகளை மனசுல நல்லா பதிய வச்சுக்கோ. உன் கோரிக்கை எதுவானாலும் கண்டிப்பா நிறைவேறும். கர்ம வினை எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் கன நேரத்துல நசிந்துடும். என் அனுகிரகம் உனக்கு நிரந்தரமா இருக்கும். எப்போதும் என் மேல நம்பிக்கை வச்சு நல்ல விதையை விதைச்சுக்கிட்டா பலன் கிடைக்காமல் போகாது.